ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Mia Khalifa இதுவரை வாழ்க்கையில் சம்பாதித்தது இவ்வளவுதானா? உருக்கமான உண்மை. நடிகை சன்னி லியோனிவிற்கு அடுத்து படங்களில் நடித்தவர்தான் மியா கலிஃபா. இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே படங்களில் இருந்து நடிப்பதை நிறுத்திவிட்டார். ஆனாலும் தற்போது வரை இவர் டாப் ரேட்டிங்கில் தான் இருக்கின்றார். லெபனானில் பிறந்த மியா கலிஃபா அமெரிக்காவில் புகழ் பெற்றவர். சமீபத்தில் இவர் திரைப்படங்களிலும் நடிக்கப் போவதாகவும் தகவல்கள் வெளிவந்தது. இந்த நிலையில் இவர் படங்களில் நடித்துதான் பல மில்லியன் டாலர்களை சம்பாதித்து இருக்கின்றார் என்று பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது முற்றிலும் தவறானது என்று மியா ஒரு பேட்டியில கூறியிருக்காங்க. அதில் இதுவரை வெறும் பனிரெண்டாயிரம் டாலர் தான் சம்பாதித்து உள்ளாராம். அதாவது இந்திய மதிப்பில் வெறும் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் தான். மேலும் படங்களில் நடிப்பதை நிறுத்திய பிறகு வேறு வேலை தேடுவதற்கு தான் பட்ட கஷ்டத்தை பற்றி மியா உருக்கமாக பேசியிருக்காங்க. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.